முதலாவது காரியம், நமக்கு கிடைத்த விடுதலையை முழுவதுமாய் நான் புரிந்து கொள்ளணுமா? மீண்டுமாய் நான் சொல்றேன், நமக்கு கிடைத்த விடுதலையை முழுவதுமாய் நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஜெபம் செய்யுங்க. Pray without ceasing. ஜெபம் பண்ணலாம். விடுதலையும் தயவையும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் ஜெபிக்கிறவர்களாய் எப்போதும் இருக்கணும். புலம்புகிறவர்களாய் அல்ல, ஏசி பேசுகிறவர்களாய் அல்ல, நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்கணும். அடித்தவர்களுக்காக, அடிக்கிறவர்களுக்காக, அவமானப்படுத்தினவர்களுக்காக, அதிகாரிகளுக்காக நானும் நீங்களும் ஜெபம் பண்றவங்களா இருக்கணும். நடு ராத்திரியில ஜெபம் பண்ணின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. என்னங்க, பவுலும் சீலாவும் நடு ராத்திரியில என்ன பண்றாங்களா? 25வது வசனத்துல ஜெபம் பண்ணி, ஜெபம் பண்ணி, ஜெபம் பண்ணணும். ஜெபம் காலையில் ஜெபம், மாலையில் ஜெபம், மதியத்தில் ஜெபம், இரவில் ஜெபம், எதற்கும் ஜெபம், எல்லாவற்றுக்கும் ஜெபம் வேண்டும். எனக்கு விடுதலைக்காக நான் ஜெபிக்கணும், தயவுக்காக நான் ஜெபிக்கணும், வெற்றிக்காக நான் ஜெபிக்கணும், உயர்வுக்காக நான் ஜெபிக்கணும், பலத்திற்காக ஜெபிக்கணும், எனக்காக ஜெபிக்கணும், நமக்காக ஜெபிக்கணும், பிறருக்காக ஜெபிக்கணும், தேசத்திற்காக ஜெபிக்கணும், உலகத்திற்காக ஜெபிக்கணும். நான் கட்டப்பட்டவனாய் இருந்தாலும், இந்த உலக அதிகாரத்தினால் கட்டப்பட்டவனாய் இருந்தாலும், இந்த உலகத்தால் என்னால் எழுந்து நிற்க முடியல. என்னை பல அடிகளை அடித்து, பல அடிகளை அடித்து காயப்படுத்தி என்னை ஒரு பக்கம் தள்ளி வச்சிருக்கலாம். இன்னும் நான் போன வாரம் சொன்ன மாதிரி பிரிவினத்தை செய்து என்னை கீழே தள்ளி வைக்கலாம். இவன் வேண்டாம், இவன் வேணும், இவன் கீழே, இவன் மேலன்னு சொல்லி என்னை தள்ளி வைத்து என்னை கட்டி போட்டிருந்தாலும், இவன் உதவாக்கரை என்று சொல்லி கட்டி போட்டிருந்தாலும், இவன் தேவையில்லாதவன் என்று சொல்லி கட்டி போட்டிருந்தாலும், இவன் வேறு மதத்தை கொண்டு வருகிறவன் என்று சொல்லி என்னை ஒதுக்கி வைத்திருந்தாலும், எந்த சூழ்நிலையிலும் நான் ஜெபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த பவுலையும் சீலாவையும் போல. காரணம், அவர்களுக்கு தெரியும், இந்த உலக அதிகாரம் என்னை கட்டி போட்டிருக்கலாம், இந்த உலக அதிகாரம் என்னை சிறையில் போட்டிருக்கலாம், ஆனால் உன்னத அதிகாரம் என்னை எப்போதே விடுதலை ஆக்கிவிட்டது. ஹல்லேலூயா. அந்த விடுதலையை தான் அங்க பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த விடுதலை தான். இனி நானும் நீங்களும் போகிற பயணத்துல எத்தனை பேர் என்ன செய்வாங்க நமக்கு தெரியாது. என்னை லிட்டரலா ஜெயிலில் போடலாம், என்னை அங்க கொண்டு போகலாம், என்னை அடிமைப்படுத்தலாம், என்னை பல காரியங்களை சொல்லி தள்ளி வைக்கலாம். ஒன்றை அறிந்து கொள்ளுங்க, நீங்க இந்த உலகத்தால் நீங்க எங்க இருந்தாலும் உன்னத தேவனால் அவர் கைக்குள்ளாக இருக்கிறீங்க. ஹல்லேலூயா. உன்னத தேவனால் என்றைக்கும் நீங்களும் நானும் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த விடுதலை எப்போதும் எனக்கு கொடுப்பார். அந்த நேரத்தில் ஜெபிப்பதை நான் விட்டுறக்கூடாது. அந்த நேரத்தில் போய் புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. பவுலும் சீலாவும் என்னங்க, என்ன வைராக்கியம் பாருங்க. அந்த நேரத்தில் ஜெபிக்க எப்படிங்க தோணும்? அந்த பிக்சரை பாருங்க. அது பெரிய பிக்சர் போடுங்க, 2-3 பிக்சர் போட்டிருக்கிறேன் பாருங்க. எனக்கு இது தெரியல, அது லிட்டரலாக இப்படி தான் பண்ணிடுவாங்கன்னு தெரியல. இன்னொரு பிக்சர் போடுங்க. அந்த காலை பாருங்க, ஒருவேளை இப்படி தான் வச்சிருப்பாங்களோ? நல்லா இருக்கும்போதே, பெட்டில் நல்லா உட்காந்துட்டு இருக்கும்போதே, நல்ல குஷன் சோஃபால உட்காந்துட்டு இருக்கும்போதே என்னால் ஜெபம் பண்ண முடியல.
<laughs> தூக்கம் வருது, தூக்கம் வருது, அசதியா இருக்குது, கம்ஃபர்ட்டா இருக்குது. ஆனா இங்க பாருங்க, அடிச்சு துன்புறுச்சி காயப்படுத்தி அவமானப்படுத்தி தொழுமரத்துல கட்டி வச்சு காலை கட்டி வச்சு கையை கட்டி வச்சு வச்சிருந்தாலும் ஜெபம் பண்றதை விடலைங்க. இது யாரு செய்வாங்கன்னா இந்த உண்மையான விடுதலை அனுபவிக்கிறவர்கள். பவுலும் சீலாவும் எப்ப ஜெபம் பண்ணாங்களா? நடுராத்திரியில. அதை விட்டுற வேண்டாம். நடுராத்திரியில ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நடுராத்திரியில ஜெபமே ஒரே ஆயுதம் எனக்கும் உங்களுக்கும். விடுதலை கொடுத்த ஒரு ஆயுதம், விடுதலை கொடுக்கிற ஒரே ஒரு ஆயுதம். ஜெபமே ஒரே வழி. ஜெபமே எனக்கும் உங்களுக்கும் ஜீவனாகட்டும். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, எப்பவும் ஜெபம் பண்ணுங்க, அது போதும். ஹல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும், எப்படிப்பட்ட நிலையிலும், எப்படிப்பட்ட இடத்திலும், கைகள் கட்டப்பட்ட நிலத்திலும், கால்கள் கட்டப்பட்ட நிலையிலும் நானும் நீங்களும் ஜெபிப்பதை மாத்திரம் விடக்கூடாது. கதவுகள் திறக்கும் வரை விடக்கூடாது, கட்டுகள் உடையும் வரை விடக்கூடாது, விடுதலை கிடைக்கும் வரை விடக்கூடாது, வெற்றியை பெறும் வரை நான் விடவே கூடாது. சொல்லமா, உண்மையிலேயே தேவனுடைய விடுதலை அனுபவிப்பவர்கள் இப்படித்தான் ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. தேவசனத்தில் ரெண்டாவது சொல்லுகிறது, உண்மையிலேயே நாம் நமக்கு கிடைத்த விடுதலையை முழுவதுமாய் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் ஜெபம் செய்வது மாத்திரமல்ல, துதி செய்யணும். ஜெபிப்பது மாத்திரமல்ல, துதிக்கணும். ஜெபிப்பது என்ன குறிக்கு? என்னை விடுதலை ஆக்குங்கப்பா என்பதை குறிக்கிறது. ஆனால் துதிப்பது என்னை விடுதலை ஆக்கி விட்டீர். ஹல்லேலூயா. இதெல்லாம் என்னப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய பாடாப்பா. ஹல்லேலூயா. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாப்பா. ஹல்லேலூயா. இதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமாப்பா. இருக்கட்டும்பா, நீங்க இருக்கிறீங்களேப்பா, நான் வலியை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், நான் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், நான் பலவீனத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், நான் வியாதியில இருக்கிறேன், நான் கடன் பிரச்சனையில இருக்கிறேன், நான் கைவிடப்பட்டவனா இருக்கிறேன், நான் தனிமையா இருக்கிறேன், என்னை விசாரிக்காதவர்கள் யாருமே இல்லை, என்னை புரிந்து கொள்ளுகிறவர்கள் யாருமே இல்லை, நான் அப்படிப்பட்ட தனிமையில் இருக்கிறேன். பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா என்னை விடுதலை ஆக்கிவிட்டீர் ஏற்கனவே. ஹல்லேலூயா. என் விடுதலையை நான் எப்போதும் நான் பாடிக்கொண்டே இருக்கணும். இந்த நிலையிலும் என்னை விடுதலையாக்கினவர், எந்த நிலையிலும் என்னை விடுதலையாக்கினவர், பாவத்திலிருந்து என்னை விடுதலையாக்கினவர், பலவீனங்களிலிருந்து என்னை விடுதலையாக்கினவர், வியாதியிலிருந்து என்னை விடுதலையாக்கினவர், இப்போதும் என்னை விடுதலையாக்க நீர் வல்லவராயிருக்கிறீர். ஹல்லேலூயா என்று சொல்லி அவரை பாடிக்கிட்டே இருக்கணும். பவுலும் சீலும் உலக அதிகாரத்தால் கட்டப்பட்டிருந்த போதும், உலக மனிதர்களால் கட்டப்பட்டிருந்த போதும் துதிப்பதை விடவில்லை. காவலர்கள் அதை என்ன பண்ணிட்டு இருந்தாங்களாம்? காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா? கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா? என்கிட்ட சொல்றீங்களா? காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை எதை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க? அவர்கள் துதித்து பாடி கொண்டிருப்பதை கேட்டுக்கிட்டே இருந்தாங்களாம். ஒரு தடவை வாசிச்சிடலாம். 25வது வசனம். நடு ராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அதன் பிறகு நீங்க வாசிங்க, சத்தத்தை உயர்த்தி வாசிங்க. காவலில் வைக்கப்பட்டவர்கள் சொல்லுங்க, அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நீங்களும் நானும் உபத்திரவத்தில் இருக்கும்போது, நீங்களும் நானும் பாடுகளில் இருக்கும்போது, நீங்களும் நானும் பலவீனங்களில் இருக்கும்போது, இந்த உலகத்தால் கட்டப்பட்டவர்களாய் இருக்கும்போது, உலக அதிகாரத்தால் கட்டப்பட்டு அநியாயம் எனக்கும் உங்களுக்கும் செய்து கொண்டிருக்கும் போது, இவன் வேற வேண்டவன், இவன் தேவையில்லாதவன், இவன் அசிங்கம் பிடிச்சவன் என்று சொல்லி தள்ளி வைக்கும் போது, அந்த நிலையிலும் நான் அவரை பாடி கொண்டிருந்தால் மக்கள் அதை கேட்கட்டும். ஹல்லேலூயா. மக்கள் அதை கேட்கட்டும், ஜனங்கள் அதை கேட்கட்டும், என்னை சூழ இருக்கும் ஜனங்கள் அதை கேட்கட்டும். இந்த தேவன் உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவன் என்பதை கேட்டுக்கொண்டிருக்கட்டும். ஹல்லேலூயா. என்னடா ஜெயிலில் வந்து நான் பாட்டுக்கு சுகமா உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், ஆனா இங்க ரெண்டு பேரும் துதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இது யாருப்பா இது, இவங்க வணங்குகிற கடவுள் யாருப்பா இது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுக்கிட்டோம். அந்த கேட்டுக்கிட்டு இருக்கவங்க ஒரு நாள் பார்ப்பாங்க கட்டுகள் உடைவதை. ஹல்லேலூயா. கதவுகள் திறப்பதை. ஹல்லேலூயா. சங்கிலிகள் உடைந்து எறிவதை அவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள், அவர்கள் பார்ப்பார்கள். அதனால துதிப்பதை எந்த சூழ்நிலையிலும் விட்டுறாதீங்க. சில சமயத்துல துதிக்க தோணாதுங்க, சில சமயத்துல ஆராதனை பண்ண தோணாது. நீங்களும் நானும் நிறைய தடவை அனுபவிச்சிருப்போம், நிறைய தடவை அந்த காரியத்தை அனுபவிச்சிருப்போம். மூடு நல்லா இருக்கும்போது பாட்டு நல்லா வரும். என்னங்க, மைண்டு நல்லா இருக்கும்போது, பணம் ஜோபில் நிறைய இருக்கும்போது பாட்டு நிறைய வரும். ஜனங்கள்லாம் என்ன சூழ்ந்து நிறைய பேர் என் கூட இருக்கும், சந்தோஷமா இருக்கும்போது பாட்டு நல்லா வரும், துதி நல்லா வரும். நல்லவர், கிருபை உள்ளவர், வல்லவர், போதுமானவர், என்ன பாதுகாத்தவர், நிரப்பினவர், பாக்கெட்டை நிரப்பினவர், பர்சை நிரப்பினவர், நல்லா பாடுவோம். ஆனா ஒரு நாள் வரும் நான் சிறையில் இருப்பேன். ஆனா ஒரு நாள் வரும் நான் அடிக்கப்படுவேன். ஆனா ஒரு நாள் வரும் நான் உபத்திரவத்தில் இருப்பேன். அப்ப நான் நல்லவர்னு பாட முடியுதா? பாட முடியுமா? நான் வேண்டினது எனக்கு கிடைக்காத போது நான் அவரை நல்லவர்னு சொல்லி பாட முடியுதா? பாடணும். ஏன் தெரியுமா? உண்மையில் விடுதலையாக்கப்பட்டவர்கள் அப்படிதான் பாடுவாங்க. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லப்பா, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே இயேசுக்காய், சுவிசேஷத்துக்காய் கொஞ்ச காலம்தான் போயிடும் இது. இவ்வுலக பாடு என்னை என்ன செய்திடும், அவ்வுலக வாழ்வை காண காத்திருக்கிறேன். என்னங்க இந்த உலக பாடு என்ன என்ன செஞ்சிடும்? எனக்கு வலியை கொடுக்கும் அவ்வளோதானே, எனக்கு வேதனை கொடுக்கும் அவ்வளோதானே, என் உயிரை எடுக்கும் அவ்வளோதானே. ஆனால் என் ஆத்துமா ஒரு நாள் அங்கே போகும். அவ்வுலக வாழ்வுக்காக நான் காத்திருக்கிறேன். அப்படிதான் பாடுவாங்க. உலகமும் மாமிசமும் அழிந்திட்டாலும் இயேசு போதும் என்று பாடும் விடுதலை பெற்ற உதடுகள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உலகம் அதை கேட்டுக்கொண்டிருக்கட்டும், இந்த உலகம் அதை பார்த்து கொண்டிருக்கட்டும். நாம் ஜெபிப்பதையும் நாம் துதிப்பதையும் ஒரு நாள் வரும், அஸ்திபாரங்கள் அசையும், அதையும் அவர்கள் பார்ப்பார்கள். ஒரு நாள் வரும், பூமி மிகவும் அதிரும், அதையும் ஒரு நாள் பார்ப்பார்கள். ஒரு நாள் வரும், உடனே கதவுகள் திறக்கும், அதை அவர்கள் பார்ப்பார்கள். கட்டுகள் கழன்று போகும், உடைந்து போகும். ஹல்லேலூயா. அதை அவர்கள் பார்ப்பார்கள். ஒரு நாள் வரும், என் தரித்திரத்தை கர்த்தர் மாற்றுவார், என் பலவீனங்களை கர்த்தர் மாற்றுவார், என் புலம்பலை கர்த்தர் மாற்றுவார், என் அழுகையை கர்த்தர் மாற்றுவார், என் கண்ணீரை கர்த்தர் மாற்றுவார், என் உபத்திரவத்தை கர்த்தர் மாற்றுவார். ஒரு அற்புதத்தை என் வழிகளிலே என் கண்களே காண செய்வார். ஹல்லேலூயா. ஒரு புதிய வழியை என் வாழ்விலே அவர் உண்டாக்குவார். அதுவரைக்கும் அவரை ஜெபித்துக் கொண்டு அவரிடத்தில் அவரை துதித்துக் கொண்டு நாம் இருந்தால் மாத்திரம் போதும். ஹல்லேலூயா. என் வேளையில ஒரு அற்புதம் நடக்கும், அதை உங்க கண்களே காணும். ஹல்லேலூயா. அந்நிய கண்கள் அல்ல, உங்க சொந்த கண்கள், என்னுடைய சொந்த கண்கள் காணும். என்னுடைய வியாபாரத்தில் ஒரு அற்புதம் நடக்கும், என் பினான்சியல் கிரைசிஸ்ல ஒரு அற்புதம் நடக்கும், என் சரீரத்திலே வியாதியிலே ஒரு அற்புதம் நடக்கும். அது அந்நிய கண்கள் அல்ல, சொந்த கண்கள் காணும். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும். அது வரைக்கும் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், அது வரைக்கும் துதித்துக் கொண்டிருக்கலாம். ஹல்லேலூயா. என் ஊழியத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு நாள் வரும். இன்னும் எவ்வளோ நாள்? இன்னும் சரியான காரியங்கள் செய்யலையே, இன்னும் சரியான விஷயங்கள் நடக்கலையே, இன்னும் அதை அடையலையே, இன்னும் இதை அடையலையே, எதையை குறித்து யோசிக்க வேண்டாம். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது, விடுதலை பெற்றவர்கள் செய்ய வேண்டியது, தயவை பெற்றவர்கள் செய்ய வேண்டியது, அவரை பாடி துதித்து கொண்டே போய்கிட்டு இருக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 2 நாளாகமத்தில் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின உடனே சத்துருக்கள் எல்லாம் வெட்டுண்டு விழுந்தார்களா. ஹல்லேலூயா. எனக்கு முன்பாக இருக்கிற எல்லா சத்துருக்களும் எல்லா காரியங்களும் வெட்டுண்டு விழப்படும். அவரை பாடி மாத்திரம் துதிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. துதிப்போம், எந்த சூழ்நிலையிலும் துதிப்போம், எந்த நிலையிலும் துதிப்போம், எந்த வேளையிலும் துதிப்போம்.
வாழ்விலும் துதிப்போம், தாழ்விலும் துதிப்போம், மாலையிலும் துதிப்போம், காலையிலும் துதிப்போம், பள்ளத்தாக்கிலும் துதிப்போம், மலையிலும் துதிப்போம், இருக்கும் போதும் துதிப்போம், இல்லாத போதும் துதிப்போம், பிறர் ஏற்றும் போதும் துதிப்போம், பிறர் தூற்றும் போதும் துதிப்போம், சுகத்திலும் துதிப்போம், பலவீனத்திலும் சுகவீனத்திலும் துதிப்போம், ஏழ்மையிலும் துதிப்போம், ஐஸ்வர்யத்திலும் நாம் துதிப்போம். ஹல்லேலூயா. எப்பவுமே துதிக்கலாம். நல்லா இருக்கும்போது மாத்திரம் இல்ல, ஒருவர் பிறக்கும் போதும் துதிப்போம், ஒருவர் இறக்கும் போதும் துதிப்போம். பிறந்த நாள மாத்திரம் துதிக்கிறது இல்ல. நீங்கள் அந்நியர்களைப் போல, அஞ்ஞானிகளைப் போல நம்பிக்கையற்றவர்களாய் அழ வேண்டாம். உங்களை விட்டு ஒரு சிலர் போனாங்கன்னா அழாதீங்க. அழாதீங்கன்னா துக்கம் கொண்டாடாதீங்கன்னு சொல்றாரு. அதுக்குன்னு அழவே கூடாதுன்ற விஷயம் இல்லை. அதை வச்சு துக்கம் கொண்டாடிட்டே இருக்காதீங்க. அதை நினச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நம்பிக்கையற்றவர்கள் போல அழாதீங்க. எனக்கு என்ன நம்பிக்கை இருக்கு? ஒரு நாள் நான் மரிப்பேன், நான் போவேன், அங்கே என்ன பார்ப்பேன், என் சொந்தங்களை பார்ப்பேன். அதை யோசிச்சுக்கோங்க. சிறை வாசத்திலும் துதிப்போம். கட்டுகள் என்னை கட்ட வைத்திருக்கலாம், ஆனாலும் துதிப்போம். அவர் கொடுத்த விடுதலை பெரியது, அவர் பாராட்டின தயவு பெரியது. சிறைவாசத்தில் கூட அவங்கள துதிச்சாங்க பாருங்க. சிறைவாசத்திலும் அவர்கள் துதியினால் ஒரு சிங்காசனத்தை ஆண்டவருக்கு செய்தார்கள் அங்கே. ஹல்லேலூயா. எங்கேயும் துதி, எப்போதும் துதி. அவருக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சிறை அவர்களுக்கு இன்னொரு அறை தான். என்னங்க, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க விட்டுருக்கிறாங்க. அடிச்சாங்க, அவமானப்படுத்தினாங்க, வலிச்சது, காலை கட்டி போட்டிருக்கிறாங்க, கொஞ்சம் கம்ஃபர்ட் இல்லை. சரி, ஒரு நைட்டாவது ரெஸ்ட் எடுக்கலாம். நிறைய ஊழியமார்களை, ஊழியக்காரர்களை சிறையில் போடுறாங்க. அங்கே போனாலும் சும்மா இருக்க மாட்டாங்க. அந்த அதிகாரிகள் நினச்சிருவாங்க, ஏன்டா நான் இவனை சிறையில் போட்டேன்னு சொல்லி. ஏன்னா அங்கேயும் 10 பேர் ஆதாயப்படுத்திட்டு வந்துட்டு இருப்பாங்க வெளியே. யோவான் போய் தீவில் போட்டு வச்சிட்டாங்க. யோவான் ஸ்நானகர் தனிமையாக இருக்கிறார். ஆனால் அங்கேருந்து தான் ஒரு பெரிய ரெவலேஷன் புக்கையே எழுதினார். ஹல்லேலூயா. சிறையெல்லாம் இன்னொரு அறை தாங்க தேவன் தயவையும் தேவ விடுதலையும் பெற்றவர்களுக்கு. காவலில் வைக்கப்பட்டிருந்தாலும் துதி பாடலால் தேவனை உயர்த்துவதை அவர்கள் நிறுத்தவில்லை. அவர்கள் அறிந்திருந்தார்கள், நாம் உலகத்தால், உலக அதிகாரத்தால் கட்டப்பட்டிருந்தாலும் உன்னதமான தேவனால் விடுதலையாக்கப்பட்டோம் என்று சொல்லி.